குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற www.guruvinkarunai.com order செய்யவும்.
அமைதிப்படை அப்படின்ற படத்துல நடிகர் சத்யராஜ் அமாவாசை என்ற கேரக்டர்ல நடிக்க தான் செஞ்சிருப்பாரு. ஆனா இன்னைக்கு நம்ம ஊர்ல அரசியல்வாதிகள் பல பேர் அமாவாசையாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தான் ஒரு அமாவாசைன்னு நிரூபிச்சுட்டே இருக்காரு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar. இன்னைக்கு அதிமுக இந்த அளவுக்கு கேரம் போர்டு காயின்ஸ் மாதிரி செதறி கிடக்கிறதுல முக்கிய பங்கு இவருக்கு தான். RB Udhayakumar இந்த பேரை பலருக்கும் எப்படி தெரியும் அப்படின்னா முன்னாள் அமைச்சர் அப்படின்ற அளவுக்கு தான் தெரியும். ஆனா இவர் யாரு அப்படின்னா மதுரையை சார்ந்த ஒருத்தர். இவர் ஆரம்ப கட்டத்துல மாணவர் அணி தலைவராக இருந்து அம்மையார் Jayalalithaa கிட்ட ஒரு நல்ல பேரை எடுத்தவர். அதன் பின்பு 2011ஆம் ஆண்டு இவருக்கு எம்எல்ஏ சீட்டு வழங்கப்பட்டது. அந்த எம்எல்ஏ சீட்டு வந்த உடனே அதுல வெற்றி பெறாரு. சாத்தூர் தொகுதியில நின்று ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவருக்கு அமைச்சர் பதவியும் வழங்கப்படுது. இந்த அமைச்சர் பதவி வழங்கப்பட்ட உடனே இவர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா ஓவர் ரியாக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி Jayalalithaa வை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணிடணும், இன்னும் பல வருடத்துக்கு நம்ம தான் அமைச்சராக இருக்கணும் அப்படின்னு தன்னைத்தானே நினைச்சுக்கிட்டு அம்மையார் Jayalalithaa வை பத்தி நன்கு அறிந்தவர் அந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டாங்க. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அம்மையார் Jayalalithaa இருக்கக்கூடிய இடம் வந்து எனக்கு கோவில், அதனால அம்மா சட்டமன்றத்துக்குள்ள வரும்போது நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு ஒரு டிராமா பண்ணாரு. இதை கண்டுபிடிச்ச Jayalalithaa என்ன பண்ணாங்க அப்படின்னா, தம்பி இங்க வாப்பா, உன்னைய மாதிரி நான் 100 பேரை பார்த்துட்டேன், இந்த டிராமாவில எந்த பண்ணாதுன்னு தலையில தட்டி செருப்பு போட்டோன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் செருப்பெல்லாம் போட்டுட்டு வந்தாரு. அம்மையார் Jayalalithaa வை மீண்டும் ஒரு முறை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி தமிழ்நாட்டுல மின்சார தட்டுப்பாடு தலைவிரிச்சு ஆடுது 2011ஆம் ஆண்டு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அம்மையார் Jayalalithaa வுக்கு வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி திருச்சி நோக்கி அவங்க வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என் நினைவு சரியா இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் பக்கம் சீரியல் லைட்டு, டியூப் லைட்ஸ் எல்லாம் அங்க வைக்கிறாரு. அப்ப அவங்க கடுமையான கோவத்துக்கு ஆளாகிறாரு. அம்மையார் Jayalalithaa அவரை கூப்பிட்டு கேட்கறாங்க, எதுக்கு யாரை கேட்டு நீங்க இவ்வளவு லைட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்டபோது, இல்லம்மா இதெல்லாம் ஜென்ரேட்டரை போட்டு தான் நான் போட்டேன், மின்சாரம் எங்கேயும் பயன்படுத்தல அப்படின்னு. இது வந்து எனக்கும் உனக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியுமா, மக்கள் என் மேல என்ன மதிப்பு வச்சிருக்காங்க, அதை கெடுக்க பாக்குறேன்னு சொல்லி உடனடியாக அவருடைய அமைச்சரின் பதவி பறிக்கப்பட்டது. அதன் பின்பு அவர் வந்து ஒரு சில காரணங்களாலையும் ஒரு சில ரெக்கமெண்டேஷன்ஸ்னாலையும் சிபாரிசுனாலையும் இவருக்கு மீண்டும் அந்த அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. Jayalalithaa அம்மையார் அவர்களின் மறைவுக்கு பிறகு இந்த அதிமுக வந்து இன்னைக்கு செதறி கிடக்கு இல்லையா, அதாவது அந்தல செந்திலா கிடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இன்னைக்கு இந்த அதிமுக கலைபரமானதுக்கு முக்கிய பங்கு இவருக்கு தான். என்ன காரணம் என்றால், அம்மையார் Jayalalithaa மறைவுக்கு பிறகு எல்லாரும் ஒரு மனதா திரு OPS தான் முதலமைச்சர்னு தேர்ந்தெடுத்துட்டாங்க. OPS அவர்கள் முதலமைச்சரா இருக்காரு. இவர் என்ன பண்றாரு, அம்மா இருக்கக்கூடிய அந்த சமாதி வந்து எனக்கு கோவில் அப்படின்னு சொல்லி அங்க போயிட்டு மொட்டையை போடுறாரு. அப்ப தெரியல அவர் எதுக்கு மொட்டையை போடுறாருன்னு. ஆனா அவர் OPS தான் மொட்டையை போட ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா அங்க போய் முடி எடுத்துட்டு என்ன சொல்றாரு, அம்மையார் சசிகலா தான் முதலமைச்சரா வரணும், நாங்க வந்து அம்மையார் சசிகலா தான் எங்க இதய தெய்வத்தை காத்தவங்க, எங்களுடைய இதய தெய்வம் அவங்க தான் அப்படின்னு சொல்றாரு. நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு டயலாக் ஒன்று இருக்கும், மேடம் பேசுவான்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் நெஞ்ச பேசு, பக்கம் பக்கமா பேசுவான் அப்படின்னு ஒரு டயலாக் இருக்கும். அது போலதான் இவரை மாதிரி ஒருத்தரை புகழ்றதுக்கு ஒருத்தர் பிறந்துதான் வரணும். அவரை நீங்க இப்ப நம்மளாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, யாராவது ஒருத்தவங்க சின்னம்மான்னு சொல்லுவாங்க, இல்ல சசிகலான்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் எப்படி கொண்டு போவார் அப்படின்னா, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தியாக தலைவி, தியாக செம்மல், இதய தெய்வம், அம்மாவின் பாதுகாவலர் சின்னம்மா அப்படின்னு. அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னோட பேச்சு மூலியமா யாரையாவது கவரணும், அவங்க மனசுல நம்ம இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேக்கா இந்த மாதிரி வேலைகளை பண்ணுவாரு. தன் உடன் இருந்தவர்களுக்கே இவர் இதுவரைக்கும் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் செஞ்சது கிடையாது. தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இவர் எந்த ஒரு நிலைக்கும் போகக்கூடிய மனிதர் தான் இந்த RB Udhayakumar. இவர் தொடர்ச்சி அந்த நேரத்துல போய் என்ன பண்ணிடுறாரு, அம்மையார் சசிகலா வந்து முதலமைச்சர் ஒரு அரைக்கோள் விடுறாரு. இவரை பார்த்த உடனே மற்ற அமைச்சர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ உதயகுமார் இப்படி சொல்லிட்டாரு, நம்ம சொல்லலைன்னா சின்னம்மா நம்ம மேல கோச்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு உடனே எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. OPS வந்து கட்சியை விட்டு வெளியே வரும்போது அந்த மெரினால எப்படி வந்து நான் வந்து தர்ம யுத்தம் தொடங்குறேன் அப்படின்னு சொன்னாரோ, அப்போ அவர் சொல்றாரு, என் தலைமையில வந்து ஒரு அரசு நடக்குது, எனக்கு கீழே இருக்கிற அமைச்சர் இப்படி பேசுறாரே நான் வருத்தப்பட்டேன், ஆனாலும் கட்சி காப்பாற்றப்படணும், ஆட்சி காப்பாற்றப்படணும், நான் அமைதியா இருந்தேன் அப்படின்னு சொன்னாரு. இதே உதயகுமார் அம்மையார் சசிகலாவை வந்து அவ்வளவு தூரம் புகழ்ந்து அவ்வளவு தூரம் வந்து நீங்க தான் முதலமைச்சர் வரணும்னு அந்த பிள்ளையார் சொல்லி போட்டதே அவர் தான் போட்டு அம்மையார் சசிகலாவை காலி பண்ணாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, கொஞ்ச நாள் OPS வெளியே போனதுக்கப்புறம் OPS துரோகி அப்படின்னு சொன்னாரு. திரும்ப கொஞ்ச நாள் என்ன பண்றாரு, இந்த இணைப்பு விழா, இந்த இணைப்பு பேச்சு நடக்குது, ஏன்னா ஆட்சியை காப்பாத்திக்கணும் இல்லையா, அந்த இணைப்பு பேச்சு நடக்கும்போது OPS போல வந்து விசுவாசி யாருமே கிடையாது, அவரை பார்த்து தான் விசுவாசத்தை நாங்களே கத்துக்கொண்டோம், அதனால அண்ணன் அவர்கள் புரிஞ்சு திரும்ப வரணும் அப்படின்னாரு. ஆட்சி நடக்குது, எல்லாரும் வந்துட்டு நல்லா பாசமா எல்லாரும் நல்லா சம்பாதிச்சாங்க. சம்பாரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, ஆட்சி முடியுது, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எடப்பாடிக்கு வரைக்கும் எதிர்கட்சி தலைவர்கள் ஒரு மோதல், OPS கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார். அந்த இடத்துல ஏன்னா ஒரு OPS ஒரு சமூகத்துல இருக்காரு, RB Udhayakumar ரெண்டு பேரும் ஒரே சமூகத்துல இருக்காங்க. அப்ப எடப்பாடி வந்து அந்த சமூக மக்களின் கோபத்துக்கு ஆளாகக்கூடாதுக்காக என்ன பண்றாரு, RB Udhayakumar கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வைக்கிறார் எதிர்கட்சி துணைத் தலைவரா. ஹெச் ராஜா வந்து ஒரு பாதுகாவலர், ஹெச் ராஜா வந்து ஒரு தியாகி அப்படின்னு RB Udhayakumar பேசினாரு. அந்த பேசின காணொலி இன்ன வரைக்கும் யூடியூப்ல இருக்கு. திரும்ப எடப்பாடி வந்து நாங்க கூட்டணி சொன்னோன்னு என்ன சொன்னாரு, அண்ணாமலை யாருங்க, அமித்ஷா யாருங்க அப்படின்னு கேட்டாரு. எடப்பாடி அவர்கள் டெல்லி போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப சொல்றாரு, இந்தியாவின் இரும்பு மனிதர் அமித்ஷா, தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் Edappadi Palaniswami, இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கிறாரு. நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியும், என்ன அப்படின்னா திரு RB Udhayakumar கையில எடுத்த எந்த ப்ராஜெக்டும் சக்சஸ் ஆகாம இருந்ததே இல்லை. அதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அம்மையார் சசிகலா அந்த ப்ராஜெக்டை வந்து புகழ ஆரம்பிச்சாரு, அந்த ப்ராஜெக்டை முடிச்சாரு சக்சஸ்ஃபுல்லா, அந்த அம்மையாரை ஜெயிலுக்கு அமிச்சாரு. அடுத்து OPS கதையை முடிச்சாரு. இப்ப அடுத்து மிகப்பெரிய ஃபேன்சி வெடியை எடப்பாடி பழனிசாமிக்கு வைக்க போறாரு. வச்சதுக்கு அப்புறம் இவர் அந்த பதவியில உட்கார்றதுக்கு முயற்சி பண்ணுவார். அப்பேற்பட்ட ஒரு மனிதர் தான் இந்த மனிதர். இது எடப்பாடி பழனிசாமிக்கு புரியவே இல்லைன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அதனாலதான் அம்மையார் Jayalalithaa அந்த இடத்துல இருந்தாங்க. அவங்களுக்கு தெரியும் யாரை எந்த இடத்துல வைக்கணும், யாரை எந்த தராசுல வைக்கணும், யாருக்கு எந்த இடத்த கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இதை அறியாத புரியாத Edappadi Palaniswami தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பிற சமூக மக்களின் கோபத்துக்கு ஆளாகக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக இவரை உட்கார வச்சிருக்காரு. ஆனா RB Udhayakumar எப்படிப்பட்ட கண்ணி வெடியை வைப்பாருன்றத Edappadi Palaniswami வெகு விரைவில் புரிந்து கொள்வார். இவர் RB Udhayakumar எப்படின்னா, நீங்க வெறுங்காட்டை காமிச்சீங்கன்னா கூட அதை அழகா பேசி வித்துருவாரு. சமீபத்துல கூட வந்து ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்தது, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். பயங்கர ஆக்ரோஷமா இந்த கட்சியை யாராலும் வீழ்த்த முடியாது, இந்த கட்சியை நாங்கள் வெற்றி பாதைக்கு எடுத்து செல்வோம், அடுத்த 2026ஆம் ஆண்டு அரியணை ஏற போகுது Edappadi Palaniswami தான் சொல்லி சீமான் மாதிரி கத்தி பேசினாரு. பேசினதுக்கு அப்புறம் அப்படி கேமராவை திருப்புறாங்க, முன்னாடி சேர்ல 10 பேர் தான். அப்ப பாருங்க எந்த அளவுக்கு அப்படின்னா அவருக்கு தெரியும் கேமரா அவரை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கு, நம்ம இந்த அளவுக்கு பேசணும் அப்படின்னா இது எடப்பாடி கிட்ட ரீச் ஆகும். அப்ப எடப்பாடி நினைப்பாரு, ச்சே தம்பி கட்சியை வளர்க்கறதுக்கு நல்ல வேலை பார்க்கறாரு அப்படின்னு. இன்னைக்கு வந்து OPS பார்த்து கும்பிட்ட இவர் இன்னைக்கு OPS பார்த்து ஒருமையில பேசுறாரு, OPSக்கு அறிவில்லைன்றாரு, OPS மாதிரி ஒரு துரோகியை நான் பார்த்ததே இல்லை அப்படின்றாரு. இந்த அளவுக்கு மாத்தி மாத்தி பேசுறாரு, ஒரு சமூகத்தின் மக்களை வந்து தூண்டி விடுற அளவுக்கு பேசுறாரு. அப்போ இது Edappadi Palaniswami என்ன சொல்லணும்? தம்பி அவர் மேல 1000 கருத்து வேறுபாடு இருக்கலாம், விமர்சனம் இருக்கலாம், கட்சியின் பொதுச் செயலாளர் நான் வைப்பேன், நீங்களாம் வைக்கக்கூடாது, யாரும் பேசக்கூடாது அப்படின்னு கண்டிக்கிறது சரியா? இல்ல அதை பேச விட்டு ரசிக்கிறது சரியா? இதே உதயகுமார் நாளை பின்ன உங்க கூட ஒரு கிளாஷ் ஏற்பட்டா திரும்பவும் அண்ணாமலை பக்கம் போய் நின்னோ இல்ல அமித்ஷா மோடி பக்கம் போய் நின்னோ பேசக்கூடிய அவர் தான், உங்களை பத்தி எதிர்த்து பேசக்கூடிய நபர் தான் இவர். எனவே இதை போன்ற நபர்களை களை எடுத்து ஆராய்ந்து யாரை எங்க வைக்கணும் அப்படின்றத ஒரு நல்ல தலைவர் புரிந்து கொள்ள வேண்டும். Edappadi Palaniswami அவர்களுக்கு ஒரு அன்பான ஒரு கோரிக்கை. அதிமுக அப்படின்னாலே ராணுவ கட்டுப்பாடு அப்படின்ற பேரை தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா அம்மையார் Jayalalithaa வும் சரி எம்ஜிஆர் அவர்களும் சரி அந்த அளவுக்கு கட்சியை கட்டுப்பாடா வச்சிருந்தாங்க. அது போல நீங்கள் இந்த கட்சியை ஒரு வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லல அப்படின்னாலும் கடுமையான தோல்விக்கும் வீழ்ச்சி பாதைக்கும் பின்னாடி இழுத்து சென்று அதை அதல பாதளத்துக்கு செல்ல விடாமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கு. பக்குவமான தலைவராகவும் முதிர்ச்சியடைந்த தலைவராகவும் உங்களை பார்க்க தமிழ்நாடு மக்கள் விரும்புகிறார்கள். நன்றி.